கோவையில் கேஸ் டேங்கர் லாரி கவிழ்ந்த நிலையில் அருகே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு தற்போது வெளியாகியிருக்கிறது. பாரத் கேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான டேங்கர் லாரியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக அந்த லாரி கவிழ்ந்து மேம்பாலத்தின் மீது விழுந்தது. இது தொடர்பாக காவல் ஆணையர் அளித்திருக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பை தற்போது பார்க்கலாம்.
அதுக்குள்ள இருக்கிறது
எவ்வளோ வெளியில போயிருக்குங்கிற தகவல் சொன்னாங்களாங்க சார்?
அது ஒன்றும் இப்போ அவங்களால எடுத்துக்க முடியல. They just monitoring the pressure and அந்த இந்த இடத்துல எவ்வளோ லீக்கேஜ் இருக்குங்கிறத மட்டும் பார்த்துருக்காங்க. But now temporarily leakage has been stop.
பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள் கட்டுக்குள் தான் இருக்கு.
கட்டுக்குள் தான் இருக்கு. எவாக்குவேஷனும் நம்ம அங்கங்கே சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். Traffic diversion has been given. எல்லா இடத்துலையுமே டிராஃபிக் டைவர்ட் பண்ணியிருக்கோம். 1 கிலோமீட்டருக்கு அந்த சைடு டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணியிருக்கோம்.
இது அப்புறப்படுத்தி அடுத்து என்ன எப்படி?
என்னங்க?
இது அப்புறப்படுத்தி எங்க சார் கொண்டு போவாங்க, என்ன பண்ணுவாங்க?
அவங்க பிளான்ட் பீளமேடு தான் கொண்டு போவாங்க. Thank you.
கோவையில் கேஸ் லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளான நிலையில் அந்த விபத்து நடைபெற்ற பகுதிக்கு சுற்றி இருக்கக்கூடிய 500 மீட்டர் தொலைவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் தற்போது போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. துரிதமாக காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு தற்காலிகமாக அந்த கேஸ் கசிவை நிறுத்தியிருப்பதாகவும் மீட்கப்பட்டு அந்த லாரியானது கோவையில் இருக்கக்கூடிய பாரத் கேஸ் நிறுவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போதிய முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நிலையில் 500 மீட்டர் சுற்றளவு பரப்பில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சுற்றிருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார்.